Dhrangadhra chemical works DCW limited என்று பங்குச்சந்தையில் அறியப்பட்ட அந்த நிறுவனமானது 2020 கோவிட் நேரத்தில் பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் கிட்டத்தட்ட 7-8 ரூபாய்க்கு மிகவும் குறைவான விலையில் ட்ரேட் ஆகிட்டு இருந்தது. அங்கிருந்து 4 ஆண்டுகளில் 2024 முடிவில் 15 மடங்கு வளர்ந்து, அதாவது 1400% ப்ராஃபிட், அந்த அளவுக்கு இன்வெஸ்டர்ஸ் ப்ராஃபிட் கொடுத்து 105 ரூபாய் பக்கம் ட்ரேட் ஆகிட்டு இருந்தது. இப்போ நான் பேசிட்டு இருக்கிற நேரத்தில் பார்த்தீங்கன்னா அதிலிருந்து 25 விழுக்காடு இறங்கி 2 மாதங்களுக்குள்ள 75 ரூபாய்க்கு ட்ரேட் ஆகிட்டு இருக்கு. இந்த நிறுவனத்துடைய வணிக முறை என்ன, இவ்வளவு மதிப்பு இந்த நிறுவனத்துக்கு கொடுக்க வேண்டிய காரணம் என்ன, அதனுடைய இன்ட்ரின்சிக் வேல்யூ கால்குலேஷன் என்ன, இது அனைத்தையும் இந்த காணொலியில் பார்க்க போறோம். வணக்கம், இது Abi's Channel. இந்த காணொலியும் நம்மளுடைய 29 ரூபாய் கட்டணம் கட்டி உறுப்பினராக இருக்கக்கூடிய மெம்பர்ஷிப்ல சேர்ந்திருக்கக்கூடிய நண்பர்கள் கேட்டதற்கு இணங்கி போடப்பட்ட காணொலி தான். நீங்களும் இந்த மெம்பர்ஷிப்ல இணையணும் அப்படின்னா எப்படி அப்படிங்கிறதுக்கான ஒரு சின்ன விளக்க காணொலி. இப்போ நம்மளுடைய காணொலிகள் தொடர்ந்து போறதுக்கு நீங்க ஊக்குவிக்கணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா நம்மளுடைய சேனல்ல மெம்பர்ஷிப் ஒன்று இருக்கு. ஜாயின் அப்படிங்கிற பட்டனை கிளிக் பண்ணி நீங்க சேர்ந்துக்கலாம். நம்மளுடைய சேனல்ல எந்த ஒரு காணொலிக்கு போனாலும் இந்த ஜாயின் அப்படிங்கிற பட்டன் இருக்கும். அந்த ஜாயின்ங்கிற பட்டனை கிளிக் பண்ணிட்டு ஜாயின் அப்படின்னு அங்க வரதுலேயே நீங்க கிளிக் பண்ணி அதில் சேர்ந்துக்கிட்டீங்க அப்படின்னு சொன்னா மாதம் மாதம் 29 ரூபாய் எடுப்பாங்க. எப்போ வேணாலும் கேன்சல் பண்ணிக்கலாம். இந்த ஜாயின் சேர முடியல, பல காரணங்கள் இருக்கு, கிரெடிட் கார்டு சரியில்லை, இல்லாட்டி யூபிஐ பேமெண்ட் ஏற்றுக்க மாட்டேங்குதுன்னு நினைச்சீங்கன்னா எந்த ஒரு காணொலிக்கும் போய் மொபைலாக இருந்தால் நேரடியாகவே அந்த ஆப்ஷன் இருக்கும். ஒருவேளை லேப்டாப்பாக இருந்தால் இந்த 3 புள்ளியை கிளிக் பண்ணீங்கன்னா thanks அப்படின்னு சொல்லி வரும். இந்த தேங்க்ஸ்ங்கிறத கிளிக் பண்ணீங்க அப்படின்னு சொன்னால் எவ்வளோ அமௌண்ட் நம்மளுடைய ஒரே ஒரு டைம்ல அந்த அமௌண்ட் சார்ஜ் செய்யப்படும். 40 ரூபாய் மினிமம் இந்தியாவை பொறுத்தவரை, நாட்டுக்கு நாடு மாறுபடும். எவ்வளோ வேணுமோ அவ்வளோக்கு நம்ம வந்துட்டு கூட்டிட்டு நீங்கள் ஒரு தடவையில் எவ்வளோ தரணும்னு நினைக்கிறீங்களோ தரலாம். சில நண்பர்கள் தந்தும் இருக்காங்க, அவங்களுக்கு மிக்க நன்றி. இந்த இரண்டு வகைகளில் நம்மளுடைய சேனல் நீங்கள் ஊக்குவிக்கணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா நீங்கள் உங்களால் செய்ய முடியும். டிசிடபிள்யூ லிமிடெட் நிறுவனமானது கிட்டத்தட்ட 100 ஆண்டுகளுக்கு முன்னாடி இந்தியாவினுடைய முதல் சோடா ஆஷ் ஃபேக்டரியாக திரன்கத்ரால குஜராத்தில் தொடங்கப்படுது 1925. அப்புறம் 34 ஆண்டுகள் கழித்து தான் பார்த்தீங்க அப்படின்னு சொன்னா குளோர் ஆல்கலி அந்த பிளான்ட் உருவாக்கி சாகுபுரம் அப்படிம்பாங்க தமிழ்நாட்டில் இருக்கு. அங்க வந்து அவங்களுடைய அடுத்த ஃபேக்டரியானது உருவாக்கப்படுது. அப்பதான் இரண்டாவது ஒரு பிசினஸ் செக்மெண்ட்டுக்குள்ளேயே வர்றாங்க. 1968 மறுபடியும் பார்த்தீங்கன்னா இந்தியாவினுடைய முதல் ட்ரைக்ளோரோ எத்திலின் பிளான்ட் உருவாக்குறாங்க. 1970 one of the first integrated plants in India, PVC and synthetic rutile அது உருவாக்குறதுக்காக முதல் பிளான்ட் போடுறாங்க. 1986 தான் டிசிடபிள்யூ லிமிடெட் அப்படிங்கிற பெயர் மாற்றம் நடக்குது. இது வரைக்கும் இவங்க செஞ்சுட்டு இருந்தது வந்துட்டு கமாடிட்டி கெமிக்கல்ஸ் என்று சொல்லக்கூடிய அனைவருமே தயாரிக்கக்கூடிய கெமிக்கல்ஸ். இது வந்துட்டு அதனுடைய விலையின் அடிப்படையில் மட்டுமே போட்டி போட முடியும். 2010 தான் பாத்தீங்க அப்படின்னு சொன்னா ராக்வுட் இட்டாலியா அப்படிங்கிற இத்தாலி கம்பெனியுடன் ஆர்கெமா அப்படின்னு சொல்லிட்டு பிரான்ஸ் யூரோப் இந்த நிறுவனத்துடன் அவங்க வந்து ஒரு ஒப்பந்தத்துல ஸ்பெஷாலிட்டி கெமிக்கல்ஸ் என்று சொல்லக்கூடிய கூடுதல் மார்ஜின் தரக்கூடிய ஒரு நிறுவனத்துடன் வந்து பண்ணி அந்த பொருட்கள் தயாரிக்க ஆரம்பிக்கிறாங்க. இந்தியாவினுடைய முதல் சிபிவிசி பிளான்ட் பார்த்தீங்கன்னா 2014-17 அவங்க வந்து தொடங்குறாங்க. இவங்களுடைய முக்கியமான கஸ்டமர்ஸ் யார் அப்படின்னு பார்த்தோம்னா கமாடிட்டி கெமிக்கல்ஸ் யாரெல்லாம் வாங்குறாங்கன்னா Nalco, Finolex Industries, TNPL, Hindustan Unilever Limited, Ashirvad Pipes, Manali Petrochemicals, Vedanta, Tricon. இதே நேரத்தில் ஸ்பெஷாலிட்டி கெமிக்கல்ஸ் அதிக மார்ஜின் கொடுக்கக்கூடிய அந்த ஸ்பெஷாலிட்டி கெமிக்கல்ஸ் யாரெல்லாம் வாங்குறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா OTC, Astral Pipes, Toho Titanium, Zera, Colour Biotics, TOR Speciality Chemicals, Supreme Industries, இந்த நிறுவனங்கள் அனைத்துமே உங்களுடைய ஸ்பெஷாலிட்டி கெமிக்கல்ஸினுடைய ஒரு கஸ்டமர்ஸாக இருக்காங்க. இப்போ இவங்களுடைய வருமானம் பார்த்தோம்னா ஆண்டுக்காண்டு 2021 1400 கோடியாக இருந்தது, இப்போ 1800 கோடியாக இருக்கு. 2023 தான் உச்சமாக 2633 கோடியாக இருந்தது. அதில் மார்ஜின் பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் எபிட்டா மார்ஜின் வந்து கிட்டத்தட்ட ஒரு 15 விழுக்காடு இருந்தது, இப்போ 9 விழுக்காடாக இருக்கிறது. இந்த 9 மாதங்கள் முடிந்ததில் ஃபைனான்சியல் 2025. அதில் முக்கியமாக நம்ம பார்க்க வேண்டியது அவங்களுடைய மேஜர் இன்கம் இந்தியாவிலிருந்து தான் வருகிறது. ஸோ இந்தியாவினுடைய மேக்ரோ எக்கனாமிக் சுச்சுவேஷன் தான் இவங்களுக்கு ரொம்ப ரொம்ப முக்கியம். எக்ஸ்போர்ட் 22 விழுக்காடு, என்னதான் எக்ஸ்போர்ட் இருந்தாலும் இந்தியாவிலிருந்து 70-80 விழுக்காட்டு வருமானம் வர்றதுனால இந்தியாவினுடைய சூழ்நிலை மிகவும் முக்கியம். அதே நேரத்தில் என்னென்ன செக்மெண்ட்ஸில் தான் வருது அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்ம சொன்ன மாதிரி இந்த சோடா ஆஷ் இவங்களுடைய முதல் முதல்ல உருவாக்கப்பட்டது, அதுலேருந்து இப்போ 13 விழுக்காடு தான் வருது. காஸ்டிக் சோடா என்று சொல்லக்கூடிய அந்த காஸ்டிக் டிவிஷன் நம்ம ஏற்கனவே முந்தின காணொலியில் கூட பார்த்தோம். அந்த நிறுவனம் அது தயாரிச்சிட்டு இருந்தாங்க. அங்கிருந்து 30 விழுக்காடு வருகிறது. பிவிசியிலிருந்து தான் 37 விழுக்காடு வருது. இருக்கிறதுலே அதிக விழுக்காடாக பிவிசி தயாரிக்கிறதுலேருந்து தான் வருது. அதனால தான் நிறைய பைப் நிறுவனங்களை வந்து அவங்களுக்கு ஒரு நல்ல கஸ்டமராக இருக்காங்க. பிவிசி, காஸ்டிக் டிவிஷன் இந்த இரண்டையும் சேர்த்தோம்னாலே 67 விழுக்காடு. அதற்கு அப்புறம் பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் சோடா ஆஷ், சிபிவிசி ஒரு 11 விழுக்காடு. ஸோ இதுதான் மேஜராக இருக்குது. மற்றதெல்லாம் வந்து வெறும் ஒரு 9 விழுக்காடு தான். இதில் சிபிவிசியும் இந்த எஸ்ஐஓபி என்று சொல்லக்கூடிய அது ரெண்டும் தான் வந்துட்டு ஸ்பெஷாலிட்டி கெமிக்கல் டிவிஷன். இப்போ 2024 ரெவன்யூ இப்படி வந்தது. ஆனால் லாபம் எங்கிருந்து வருது அப்படின்னு பார்த்தீங்கன்னா எபிட்டா மேஜரா சிபிவிசி. ஸோ சிபிவிசிலையும் ஸ்பெஷாலிட்டிலையும் இருக்கக்கூடிய அந்த மார்ஜின் பற்றி நான் பேசினேன். அதிகமான மார்ஜின் நம்ம டிமாண்ட் பண்ண முடியும்னு. நீங்கள் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட 76 விழுக்காட்டு லாபம், அவங்களுடைய வருமானமானது வெறும் வந்துட்டு 20 விழுக்காடு தான் ஸ்பெஷாலிட்டி கெமிக்கல்ஸ்லேருந்து வருது. 2024 கிட்டத்தட்ட 76 விழுக்காட்டு லாபம் வந்து இந்த ஸ்பெஷாலிட்டி கெமிக்கல்ஸ்லேருந்து வந்திருக்கு. ஸோ மற்ற எல்லாமே பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் பிவிசிலாம் பார்த்தீங்கன்னா -3% எபிட்டா. ஸோ ஆப்வியஸ்லி மற்றதெல்லாம் வந்து டிவிஷன்ஸ் வந்து ரொம்ப கடினமான ஒரு விஷயம். அதனால் இவங்களுடைய கான்சன்ட்ரேஷன் எப்போவுமே ஸ்பெஷாலிட்டி கெமிக்கல்ஸ் மேலே இருந்து அதை வளர்த்தாங்க அப்படின்னு சொன்னா தான் நீண்ட கால நோக்கில் நல்ல ஒரு லாபமாக ஸ்டெடியாக வளரக்கூடிய நிறுவனமாக மாற முடியும். நம்ம மேலே பார்த்த மாதிரி அந்த ஒவ்வொரு டிவிஷனுக்கும் இந்த காலாண்டுல எப்படி வந்து வளர்ந்துருக்கு அப்படின்னு காமிக்கிறாங்க. அதில் நீங்கள் நல்லா பார்க்கலாம். சிபிவிசினுடைய மார்ஜின் பாருங்க, 33 விழுக்காடு. எஸ்ஐஓபி என்று சொல்லக்கூடிய அந்த ஸ்பெஷாலிட்டி கெமிக்கல்ஸில் பார்த்தீங்கன்னா 40 விழுக்காடு வரைக்கும். அதே நேரத்தில் காஸ்டிக் டிவிஷன் 9 விழுக்காடு -9ல இருந்தது, இப்போ 4 விழுக்காடுன்னு வந்து கூடியிருக்கு. But whatever it is, கடந்த அந்த மற்ற மூணுமே caustic division, PVC, soda ash நிறைய வருமானத்தை ஈட்டி கொண்டு வந்தாலும் லாபத்தில் அவங்க வந்துட்டு பெரிய அளவில் கான்ட்ரிபியூட் பண்ணல. ஸோ அவங்களுடைய கான்சன்ட்ரேஷன் இங்கே தான் இருக்கணும். இப்போ உங்களுடைய ஃபியூச்சர் பிளான்ஸ் என்ன வளர்ச்சிக்காக அப்படின்னு பார்த்தோம்னா, ரினியூபிள் எனர்ஜி ப்ராஜெக்ட்டுக்காக வந்துட்டு இந்த ஹாஃப் இயர் ஃபைனான்ஷியல் 2025 முடிஞ்சிரும் அப்படிங்கிற மாதிரி அவங்க சொல்கிறாங்க. அதில் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு 44 மெகாவாட் வந்துட்டு 25% ஏற்கனவே இருக்கக்கூடிய அந்த சாகுபுரத்தில் இவங்களுக்காகவே பயன்படுத்துறதுக்காக உருவாக்கப்படுது. ஆனால் முக்கியமான எக்ஸ்பான்ஷன் சிபிவிசி ஃபேஸ் 3 20 கிலோட்டன் வந்துட்டு ப்ரொடியூஸ் பண்ணக்கூடிய அந்த கெப்பாசிட்டியை வந்து 20,000லேருந்து 50,000 டபுள் ஆக்கக்கூடிய கெப்பாசிட்டியை வந்துட்டு சொல்லிட்டு இருக்காங்க. அது கம்ப்ளீஷன் மார்ச் 2026. அதாவது இது வந்துட்டு 2025ஓட வந்துட்டு 20 கேட்டியும் மிச்சத்தை வந்து 2026ஓட முடிக்க போறோம்னு சொல்லியிருக்காங்க. இந்த ப்ராஜெக்ட் முடிந்தால் இவங்களுடைய வருமானமானதும் லாபமும் சரியான முறையில் ஒரு சீராக ஒரு மார்ஜின் டிமாண்ட் பண்ணக்கூடிய நிலைமைக்கு இவங்களால வர முடியும். நம்ம இப்போ பார்த்த மாதிரி இவங்களுடைய மார்ஜின் வந்துட்டு ரொம்ப எராட்டிக்காக இருக்குது. காரணம் என்னன்னா கமாடிட்டி கெமிக்கல்ஸ்னால 2023ல 16 விழுக்காடு மார்ஜின் டிமாண்ட் பண்ணவங்க 2024ல 9 விழுக்காட்டாக குறைந்து விட்டது. அதனால தான் அவங்களுடைய அந்த லாபம், ஐ மீன் சார்ட், அந்த ப்ரைஸ் வந்து இறங்குறதுக்கான முக்கியமான காரணம். குவார்டர்ஸ் பார்த்தோம் அப்படின்னு சொன்னால் இப்போ உள்ளதில் வந்துட்டு கொஞ்சம் இறங்கி இருந்தாலும் இப்போ கொஞ்சம் மீண்ட மாதிரி இதில் வந்துட்டு 12 விழுக்காடு டிசம்பர் காலாண்டில் கொஞ்சம் ரிட்டர்னில் வந்திருக்காங்க, இருந்தாலும் 12 விழுக்காடாக இருக்கிறது. ஸோ நல்ல ஒரு மார்ஜின் டிமாண்ட் பண்ணோம்னா நம்ம ஏற்கனவே சொன்ன மாதிரி அந்த ஒரு ஸ்பெசிஃபிக் ஸ்பெஷாலிட்டி கெமிக்கல்ஸில் இவங்க வந்துட்டு கான்சென்ட்ரேட் பண்ணணும். இதை கணக்கில் வச்சுக்கிட்டு இன்ட்ரின்சிக் வேல்யூ கால்குலேஷன் பார்த்தோம் அப்படின்னு சொன்னால் இவங்களுடைய கடந்த 5 ஆண்டுகளில் நஷ்டம் இருக்கிறதுனால ஆவரேஜாக 50 கோடி எடுத்திருக்கு. நம்ம இப்போ வச்ச கால்குலேஷன்ஸ் ஒரு 100 கோடி வரைக்கும் ஆவரேஜாக அவங்களால சம்பாதிக்க முடியும்னு நமக்கு ஒரு கணிப்பு இருக்குது. அதை வைத்து பார்த்தால் கூட அவங்களுடைய மதிப்பு சரியான அளவில் இப்போ விற்கக்கூடிய விலைக்கு ஏற்ற மாதிரி இல்லை. பாரோயிங்ஸையும் லைபிலிட்டிஸையும் தூக்கிட்டோம் அப்படின்னு சொன்னால் 54 ரூபாய், அதுவும் இப்போ கூடிய விலைக்கு வந்துட்டு எந்த வகையிலும் நெருக்கத்தில் இல்லை. பஃபட் கால்குலேஷனில் பார்த்தோம்னா நெகட்டிவ்லேருந்து ப்ராஃபிட்டாக மாறுறதுனால 40 விழுக்காடு வளர்ச்சிங்கிற மாதிரி காமிச்சிருக்கு. அப்படி பார்த்தால் கூட இப்போ மதிப்பாக இருக்கிற மாதிரி தெரியல. இருந்தாலும் நம்ம என்ன பண்ணலாம் அப்படின்னு சொன்னால் ஒரு 15 விழுக்காடு இவங்களுடைய அந்த காஸ்டிக் சோடா டிவிஷன் நல்லா அந்த டபுள் பண்ண போகிறாங்களே கெப்பாசிட்டி, அதனால் 15 விழுக்காடு வளருவாங்க அப்படின்னு நினச்சோம்னா கூட 15 கோடியிலேருந்து போயிருக்கு. நம்ம ஒரு 100 கோடி இருப்பாங்க அப்படின்னு நம்ம நினச்சோம்னா அங்கிருந்து இப்போ விற்கக்கூடிய விலை வந்துட்டு ஓரளவுக்கு நெருக்கத்தில் இருக்கிற மாதிரி காமிக்குது 87 ரூபாய். பட் இது அனைத்துமே பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் ஒரு எக்ஸ்ட்ரீமான ஒரு கால்குலேஷன். 150 கோடியும் இருக்கும், 100 கோடி இருக்கும், அதுலேருந்து 15 விழுக்காடு வளருவாங்க. இது எல்லாமே சாத்தியப்பட்டு நடந்தால் இதனுடைய மதிப்பு. இது எங்களுடைய ஆராய்ச்சி மட்டும்தான், பைசல் ரெக்கமெண்டேஷன் இல்லை. ஏன்னா நாங்கள் வந்து செபி அப்ரூவ்ட் ரிசர்ச் அனலிஸ்ட்டோ இன்வெஸ்ட்மெண்ட் அட்வைசரோ இல்லை. அதனால் உங்களுடைய ஆராய்ச்சியை செஞ்சுட்டு வாங்கலாமா இல்லையாங்கிற முடிவெடுங்க. எங்களுடைய காணொலி பிடித்திருந்தால் லைக் செய்யுங்கள், ஷேர் செய்யுங்கள், சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். பெல் பட்டன் கிளிக் பண்ணால் நோட்டிஃபிகேஷன் உடனுக்குடன் வரும். நன்றி, வணக்கம்.